நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது In4net channel, the complete news portal.
இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்கிறது தான் பெரிய சிரமமாக இருக்குது. அதுலேயும் அந்த பெண் வீட்டார்கள் எதிர்பார்க்குற சில விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னா நமக்கே கணக்கெட்டுது. அவங்க எந்தெந்த மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்குறாங்க, எப்படிலாம் அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மாப்பிள்ளையை எந்தெந்த காரணங்களுக்காண்டி அவாய்ட் பண்ணுறாங்கன்னா, அவன் உயரம் ஒரு சென்டிமீட்டர் கம்மியாக இருக்குது, வேணாம். போலீஸ் மாப்பிள்ளையா வேணவே வேணாம். வக்கீல் மாப்பிள்ளையா வேணாம். சொந்த பிஸ்னஸாக ஏகப்பட்ட கடன் இருக்கலாம், அதனால் வேணாம். எட்டாம் தேதியில் பிறந்திருக்காரு, தலை பையனுக்கும் தலை பொண்ணுக்கும் ஆகாது. விசாக நட்சத்திரம் மூத்த மைத்துனருக்கு ஆகாது. பையன் ரொம்ப கட்டையாக இருக்கானே, காக்கா கருப்பு பரவாயில்ல, ஆனால் அதை விட கருப்பாக இருக்காரு. மாப்பிள்ளை செவப்பு தான், ஆனால் லட்சணம் இல்லையே. ஜாதகம் சரியில்லை, சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்கு, ராகு கேது தோஷம் இருக்கு, கால சர்ப்ப தோஷம் கடுமையாக இருக்கு, குண்டா இருக்காப்லையே, வயசு வித்தியாசம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு, ஒரே பையன்தான், அம்மா செல்லம் போல, அதனால வேணாம். ரொம்ப பெரிய இடமா இருக்கே, குடியிருக்க வீடு கூட இல்லை, பையன் வாங்குற சம்பளம் வாடகைக்கே பத்தாது, குடும்ப பின்னணி சரியில்லையே, நாங்கள் சைவம் நீங்கள் அசைவம், அதனால் இப்போதைக்கு ஐடியா இல்லை. நம்மளை விட ஜாதிய அந்தஸ்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்காங்களே, படிப்பு பத்தாது, அதனால் வேணாம். இந்த பையனை ஆல்ரெடி பார்த்துட்டோம்ப்பா, சும்மா தான் பதிவு பண்ணோம், அவசரம்னா வேற இடம் பார்த்துக்கோங்க. கப்பலில் வேலை, எப்போ வீட்டுக்கு வருவார்னே தெரியாதான். மாப்பிள்ளையோட அப்பா சுத்த தண்ணி வண்டி போல, தமிழ்நாட்டு எல்லையை தாண்டி தரவே மாட்டோம், வேற இடம் பார்த்துக்கோங்க. ஜாதகத்தை மாற்றி கொடுத்துட்டாங்கப்பா, ரொம்ப காலமாக ஜாதகம் மார்க்கெட்டில் சுற்றிக்கிட்டே இருக்கு, படிப்பிலேயே பொய் சொல்லிட்டாங்க. மாப்பிள்ளை வருமானம் இல்லாமல் வீட்டில் இருக்கிறப்ப பொண்ணோட வருமானத்தில் காலத்தை ஓட்டணும்னு நினச்சாருன்னா கண்டிப்பாக பெண் தரவே மாட்டோம். பத்து ரூபாய் ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி வாங்கிட்டு தான் கொடுப்போம். மாப்பிள்ளை கொஞ்சமாக தான் குடிப்பானா, பழைய காதலி இன்னும் தொடர்புல இருக்கிறாளாமே, ஜாதகத்தில் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கே, பொண்ணோட படிப்புக்கு மாப்பிள்ளையுடைய படிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கே, பொன் வீட்டில் நல்ல வசதி, மாப்பிள்ளை வீட்டில் வசதி கம்மி தான். தை மாதம் தலை கல்யாணம் செய்யவே மாட்டோம், பிறந்த மாதத்தில் கல்யாணம் ஆகவே ஆகாது. அக்னி நட்சத்திரம் கல்யாணத்துக்கு கூடவே கூடாது. கார்த்திகை தீபம் வந்துருச்சு, அப்புறம் பார்த்துக்கிடலாம். அரசு உத்தியோகம் வேணும், அதில் வங்கி வேலையாக மட்டும்தான் இருக்கணும். விவசாயத்தை நம்பி பொன் கொடுக்கறதுக்கெலாம் ஐடியாவே இல்லைங்க. கோவிலில் பூ போட்டு பார்த்துருக்கோம், சாமியே சம்மதிக்கலைன்னா கண்டிப்பாக தரவே மாட்டோம். ஆயிரம் சம்பளத்துக்கெல்லாம் பொண்ணு கிடைக்கவே கிடைக்காது, தொந்தரவு பண்ணாதீங்க. எம்இ படித்தவன் நிலமை ரொம்ப கொடுமையாக இருக்குது. ப்ரொஃபஸர் வேலைக்கு போகலாம்னு பல இடங்களுக்கு விண்ணப்பிச்சு வேலை கிடைக்காம வீட்டில் சும்மா இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் பொண்ணு தர மாட்டோம். இந்த மாதிரி பல காரணங்களை சொல்லி மாப்பிள்ளையை தட்டி கழிக்கிறாங்க. இது போன்ற செக்லிஸ்டில் உள்ள பல வினோதமான விதிகளை மீறி உங்களுக்கோ உங்களுடைய ஆண் பிள்ளைகளுக்கோ உங்களுடைய உறவினர்களுடைய நண்பர்களுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ பெண் பார்க்கிற பந்தயத்தில் நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.